குட்டி குலைச்சு நாய் தலையில வச்சுதான் அப்படிம்பாங்க. அது மாதிரி இப்ப அவர் குலைச்சு இப்ப வந்து பாகிஸ்தான் தலையில இந்த பிரச்சனையை வச்சுட்டார். இது இப்ப வந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் வந்து எதிர்கொள்ள வேண்டிய மிகப்பெரிய ஒரு சங்கடத்தில் தள்ளிவிட்டு இருக்கார். அந்த பையன் கால் அட்டன் பண்ணியிருக்கார். கால் அட்டன் பண்றப்ப நம்மளுடைய பிளான் ஏ வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு, பிளான் பிக்கு தான் நம்ம போகணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்போ வந்து 35 ரைஃபிள் வந்து மேல வந்து பொட்டியில இருக்கு மலை மேல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த லேடி வந்து இதை வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டா ஒரு மீடியால வந்து அவங்க வந்து கொடுக்கறத நம்மால் பார்க்க முடிகின்றது. இதுக்கு மேல அவர்கள் செய்யாத அளவுக்கு அவர்களை வந்து கொண்டு வரணும். அந்த முயற்சியில் தான் மிக ராஜதந்திரமாக மிகவும் ஒரு தலை சிறந்த ஒரு இரும்பு மனிதனாக நமது பாரத பிரதமர் வந்து ஸ்டெப் எடுத்துட்டு போறாருன்னு நம்ம வந்து சொல்லலாம்.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித்துடிப்பு.
Tamizhaga Pulse நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். pahalgamல இந்த ஒரு கொலை வெறி தீவிரவாத தாக்குதல் நடைபெறும் இந்த வேளையில நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் 28 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்திய ராணுவத்தில், இன்னும் குறிப்பா சொல்லணும்னா தீவிரவாதிகளை தேடி அழிக்கும் ராஷ்டிரிய ரைபிளிலும் தென் கவுண்டர் இன்சர்ஜென்சி அந்த பிரிவில் களம் கண்ட கார்கிலில் களத்தில் நின்ற மூத்த முக்கிய ராணுவ அதிகாரி லெப்டினன்ட் கர்னல் திரு என் தியாகராஜன் சார் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
சார், நம்ம நிறைய விஷயங்களை பாக்குறோம். pahalgam இந்த இடத்துல பர்சனலா நம்மளே பார்த்திருக்கோம். 10 அடிக்கு ஒரு அடிக்குள்ள வந்து ராணுவ வீரர்கள் நின்றிருந்த காலங்கள்லாம் உண்டு. ஆனா இப்போ இந்த இன்சிடென்ட்ல எப்படி சார் ஒரே ஒரு பர்சன் தான் அங்க இருந்திருக்காங்கிற மெசேஜ் வருது? ஏன் அந்த இடத்துல ராணுவ வீரர்கள் இல்ல? எப்படி அதை நம்ம மிஸ் பண்ணோம் சார்?
அதாவது அந்த இடத்துல வந்து ஒரு ராணுவ வீரர் இருந்தாருங்களாங்கிறதே தெரியல. ராணுவ வீரர் முதல்ல அங்க இருக்க மாட்டாங்க. அதனால இந்த ராணுவ வீரர்ங்கிறது தவறான வார்த்தை. ராணுவ வீரர் எங்க இருப்பாங்கன்னு, அந்த நேஷனல் ஹைவே நம்ம உதம்பூர்னே வச்சுங்களேன். உதம்பூர்லேருந்து நம்ம மேல போறோம், ஸ்ரீநகர் போறோம். ஸ்ரீநகர் போறோம்னா ஸ்ரீநகர் அந்த ஹைவே சொல்லுவோம். அந்த ஹைவே முழுக்க அங்கேருந்து ஸ்ரீநகர், ஸ்ரீநகரை தாண்டி நம்ம வந்து அப் டு லே அந்த வரைக்கும் வந்து ஃபுல்லா அந்த தொடர் முடிகிற வரைக்கும் இருக்கிற அந்த ஹைவேல இராணுவம் அல்லது துணை இராணுவம் அவரவர்களுக்கு வந்து இடம் கொடுத்துருப்பாங்க. இவ்வளோ கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஏரியாவில் யாருக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்காங்களோ, அதாவது ஏரியா ஏஓஆர்னு சொல்லுவோம், ஏரியா ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி. யாருக்கு யாருக்கு அந்த வந்து பகிர்ந்து இடத்த கொடுத்துருக்காங்களோ அவங்க காலையிலேயே போயிடுவாங்க. 5 மணிக்கு போயிட்டு ரோடை வந்து சானிடைஸ் பண்ணி, மோப்ப நாய்களை வச்சு செக் பண்ணி, வெடிகுண்டு இருக்கா இல்லை தீவிரவாதிகள் இருக்காங்களா அப்படின்லாம் ஃபுல்லாக செக் பண்ணி 100 மீட்டருக்கு வந்து ஒரு இராணுவ வீரரை வந்து அங்கே துப்பாக்கியோட நிறுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மக்கள் போவாங்க, வருவாங்க. அது வந்து ஈவினிங் வந்து 6 மணி வரைக்கும் மேன் பண்ணுவாங்க அதை. ஸோ அதுதான் வந்து இராணுவம், துணை இராணுவத்தினுடைய வேலை. இப்போ இந்த இடம் பொறுத்த வரைக்கும், இந்த இடம் வந்து ஒரு சுற்றுலா இடம். இது வந்து ஒரு மலை, அந்த மலைக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு சமதளமான ஒரு பகுதி. இது வந்து pahalgam அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்துல வந்து ஐசோலேட்டட் இடத்துல இருக்குது.
ம். ம்.
ஸோ அந்த இடத்த வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சுற்றுலாக்காக எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னா, அமர்நாத் யாத்திரை தொடங்கும் பொழுது அது தொடங்கும். அமர்நாத் யாத்திரை முடியும் பொழுது அது முடியும். அதான் அதோட நார்மலான டயத்துல ஓப்பன் பண்றது, முடிக்கிறது. ஆனால் அந்த இடத்த வந்து துவங்கியது வந்து யார் துவங்கினாங்கன்னே இப்ப தெரியல. இப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சொல்லல, நாங்க வந்து துவக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்னா அங்க இருக்கக்கூடிய இராணுவத்தினருக்கு வந்து சொல்ல, சிஆர்பிஎஃப்னு சிஆர்பிஎஃப் உடைய டிஐஜி இருப்பாரு, இல்லைன்னா கமாண்டன்ட் இருப்பாரு. அவங்கள்ட்ட வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய போலீஸ், ஸ்டேட் போலீஸ் வந்து ஒரு லெட்டர் கொடுப்பாங்க. இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து இது பண்றோம், எங்களுக்கு உங்களுடைய செக்யூரிட்டி தேவைப்பட்டால்.
ம்.
ஆக்சுவல் அந்த இடத்துல வந்து ஸ்டேட் போலீஸ் தான் அங்கே இருக்கணும். அந்த இடத்துல ஸ்டேட் போலீஸ் வந்து இல்லை, நம்ம மட்டும் இங்கே போதாது, இங்கே வந்து துணை இராணுவமும் வேணும், இராணுவமும் வேணும் அப்படின்னா அவங்க ரெக்வஸ்ட் கொடுப்பாங்க.
ம்.
அப்போ சிஆர்பிஎஃப்ஓ அல்லது அங்கே இருக்கிற ராஷ்டிரிய ரைஃபிளோ, அங்கே சிஆர்பிஎஃப் தான் போகும். ராஷ்டிரிய ரைஃபிள் வந்து ஒன்லி எப்போ வந்து ஒரு கான்டாக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். எப்போ வந்து ஒரு தீவிரவாதி வந்து ஒருத்தரை, அதாவது பேராமிலிட்ரி ஃபோர்ஸையோ இல்லை சிவிலியனையோ யாரையாவது வந்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு இன்சிடென்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அங்கே வந்து ரஷ் பண்ணி அவங்க போயிட்டு அந்த இடத்துல வந்து தீவிரவாதி வந்து நியூட்ரலைஸ் பண்ணுவாங்க. ஆகையால் அவங்களுடைய அந்த ரெக்வஸ்ட் வந்து வந்ததான அந்த ரெக்வஸ்ட் வந்து வந்ததாக தெரியவில்லை. ஏன்னா மத்திய அரசாங்கம் வந்து சொல்லிருக்காங்க, அதை வந்து ஓப்பன் பண்ண விஷயமே எங்களுக்கு சொல்லலை, ரெக்வஸ்டே எங்களுக்கு வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து அது அந்த மாநில அரசுக்கும் அது வந்து ஒரு புரியாத புதிராகவும் இருக்கு. ஏன்னா 18ஆம் தேதி இது வந்து நடந்தது வந்து 18ஆம் தேதியிலேருந்து அது வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறதா கேள்வி இருக்குது. 22 இன்சிடென்ட்ஸ் நடந்தது இல்லையா? இது வந்து 18ஆம் தேதியே வந்து அங்கே லோக்கல்ல இருக்கிறவங்களே ஓப்பன் பண்ணாங்களா, இவங்களை குறி வச்சு இவங்க கொண்ட வந்து இது பண்ணலான்னு சொல்லிட்டு. அது பின்னாடி என்னென்ன இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறம் தான் தெரிய வரும். ஆகையால் இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய, ஸ்டேட் போலீஸினுடைய, ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸினுடைய ஒரு அஜாக்கிரதை ஸ்டார்டிங்ல அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதையும் தாண்டி நம்ம அங்கே இருக்கக்கூடிய அந்த இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ்க்கும் வந்து தெரிஞ்சிருக்கணும், ஏன் இது வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, இப்போதானே ஓப்பன் பண்ணணும், செக்யூரிட்டி அந்த இடத்துல இல்லையே அப்படிங்கிற அந்த செய்தி வந்து அவங்களும் வந்து கொடுத்துருக்கலாம். அதனால வந்து இதை வந்து இப்போ வந்து பின் பாயிண்ட் வந்து எக்ஸாக்டா என்ன நடந்தது அப்படிங்கிறது அது தீவிர புலன் விசாரணைக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து இதை பத்தி தெரிய வரும். அதனால இப்போ வந்து நம்ம வந்து இது இவங்களோட ஃபால்ட்டு அப்படின்னு நம்ம வந்து சொல்றது வந்து தவறான விஷயம். ஆனால் சில ஊடகங்கள்ல வந்து சிஆர்பிஎஃப்னுடைய தவறு, இது வந்து அமித்ஷா பொறுப்பேற்க வேண்டும், அது மாதிரியான பிதற்றல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சது. அது தவறான விஷயம். ஏன்னா இது ஒரு நேஷனல் செக்யூரிட்டிக்கு வந்து ஒரு பங்கம் அளிக்கக்கூடிய, நாடே வந்து ஒரு பதற்ற நிலையில் இருக்கும்போது, போர் வருகின்ற ஒரு நிலையில் இருக்கும்போது, தெரியாமல் அந்த இடத்துல வந்து யாருடைய ஏஓஆர், எந்த பெட்டாலியன் அங்கே வந்து ராஷ்டிரிய ரைஃபிளுடைய எந்த செக்டர் இருக்கு, எந்த பெட்டாலியன் இருக்கு, எந்த சிஆர்பிஎஃப்னுடைய பெட்டாலியன்ஸ் அங்கே இருக்கு, யாருக்கு என்ன டியூட்டி கொடுத்துருக்காங்க, அவங்களுடைய ஏஓஆர் என்ன, ஏரியா ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, இந்த இடம் யாருடைய ஏஓஆர்ல வருது, இதை வந்து யார் பார்ப்பாங்க, என்ன எஸ்ஓபி, இந்த விஷயம்லாம் வந்து மிகப்பெரிய விஷயம். சும்மா நம்ம வந்து ஒரு ஏசி ரூம்ல உட்காந்துட்டு நமக்கு வாய்க்கு வந்தபடிலாம் பேச முடியாது. அது வந்து தவறான கருத்தாக போய் முடியும். அது மாதிரி பேசுவதற்கு நான் தயாராக இல்லை. ஆகையால் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனா ப்ரிலிமினரி ஒரு இன்வெஸ்டிகேஷன்ல மத்திய அரசாங்கம் எல்லா வந்து கட்சியினுடைய கூட்டத்தில் கூறியது, எங்களுக்கு வந்து ரெக்வஸ்ட் வந்து வரல, அரசாங்கத்திடமிருந்து எங்களுக்கு தெரிவிக்கவில்லை, இந்த இடத்த வந்து ஓப்பன் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு தெரிஞ்ச, அதாவது வந்து ஆத்தரைஸ்டு ஒரு ஹோம் மினிஸ்ட்ரியிலேருந்து கிடைச்ச ஆத்தரைஸ்டு ஒரு இன்ஃபர்மேஷன் படி இதுதான் அதனுடைய பேக்ரவுண்ட் அப்படின்னு பார்க்க முடிகின்றது.
சார், ஒரு இடத்துல ஒரு லேடி கேக்குறாங்க, என் கணவரை சுட்டு கொன்னுட்டீங்களே, என்னையும் சேர்த்து நீங்க கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தீவிரவாதி கிட்ட மன்னாடும் போது உன்னை உயிரோட விடுறேன், நீ போய் மோடி கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு ஒருமையில சொல்றாரு நம்முடைய பாரத பிரதமர். அப்படி மோடி அவர்கள் காஷ்மீருக்கு என்ன செய்தார்? ஏன் இந்த வார்த்தை?
அதாவது முதல்ல இந்த மோடஸ் ஆப்பரண்டி என்ன பேட்டர்னை ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னு நம்ம வந்து பார்க்கணும். அவருடைய எண்ணம் என்னவாக இருந்தது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். இந்த கொலையை பார்க்கும் பொழுது அது இந்துவை வந்து செலக்ட் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க, கில் பண்ணியிருக்காங்க இல்லையா? நீ இந்துவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சில பேர் உயிருக்கு பயந்து ஆமா நான் வந்து நீ இஸ்லாமியன் அப்படின்னு வந்து சொல்லிருக்காங்க. கல்மா சொல்லு அப்படின்னு இருக்காங்க. கல்மா சொல்ல தெரியலன்னு உடனே ஷூட் பண்ணியிருக்காங்க. சில பேர் அவருடைய உறுப்பை பார்த்துட்டு ஷூட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கொடுமையான விஷயம்லாம் வந்து நடந்திருக்கு. ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் வந்து அந்த குதிரையை எடுத்துட்டு வரக்கூடிய ஒருத்தரையும் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து நல்ல மனிதராக இருந்திருக்காரு. இந்த துப்பாக்கியை வந்து அவர்கிட்ட இருந்து பறிக்க ட்ரை பண்ணியிருக்காரு அவங்கள காப்பாத்துறதுக்கு. அப்ப அவரையும் வந்து எதிர்த்த மாதிரி இருந்த இன்னொருத்தன் வந்து அவரை வந்து ஷூட் பண்ணியிருக்கான். அது வந்து நிச்சயமாக அது மாதிரி நல்ல மனிதர்களும் அங்கு இருக்கின்றார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இது வந்து இந்துக்களாக பார்த்து செலக்டிவா பிளான் பண்ணி வெல் பிளான்டு வெல் எக்ஸிக்யூட்டட் ஒரு Only நம்ம வந்து பார்க்குறப்ப கண்ணுக்கு தெரிஞ்சு அங்க வந்து ஒரு 6 பேர் இருந்தாங்க அப்படின்னு நமக்கு வந்து தெரிய வருகின்றது.
Yes sir.
4 வந்து பாகிஸ்தானுடைய, 2 வந்து லோக்கல் மிலிட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுக்கு பின்புலத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது பல சர்க்கிள் இருக்கும்.
எத்தனையோ மூளைகள் வந்து இதுக்கு காரணமாக இருக்கலாம்.
ஆமா, நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு பெண் வந்து இன்டர்வியூ கொடுத்தப்ப அவங்க சொன்னாங்க, நான் பாதி மலையில ஏறுறப்ப என்னை வந்து ஒருத்தன் கேட்டான், உனக்கு வந்து கல்மா படிக்க தெரியுமா? உனக்கு வந்து குரான் படிக்க தெரியுமான்னு. நான் சொன்னேன், எனக்கு வந்து தெரியாது அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு. அப்ப சொன்னேன், ஹிந்தியில இருந்தா தெரியுமா உனக்கு? உருது எனக்கு தெரியாது அப்படின்னு இருக்காங்க. ஹிந்தியில இருந்தா தெரியுமான்னு. எனக்கு வந்து இல்ல எனக்கு தெரியாது அப்படின்னு இருக்காங்க. அப்போ நீ எந்த மதத்தை சார்ந்தவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்க வந்து நான் இந்து, உன் ஹஸ்பண்ட் என்னன்ன உடனே ஹஸ்பண்ட் வந்து டவுட் வந்த உடனே முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ எங்கேருந்து வர அப்படின்ன உடனே நான் வந்து இது ராஜஸ்தான்லேருந்து வரேன் அப்படின்னு வந்து சொல்லிருக்காங்க. அப்ப ராஜஸ்தான் பக்கத்துல தான் வந்து தர்கா இருக்கே, அஜ்மீர் தர்கா, அங்க போனீங்களா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எங்களுக்கு நேரம் கிடைக்கல அப்படின்னு இருக்காங்க. அதுக்குள்ள அவருக்கு ஒரு கால் வந்திருக்கு. அந்த பையன் கால் அட்டன் பண்ணியிருக்காரு. கால் அட்டன் பண்றப்ப நம்மளுடைய பிளான் ஏ வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு. பிளான் பிக்கு தான் நம்ம போணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்போ வந்து 35 ரைஃபிள் வந்து மேல வந்து பொட்டியில இருக்கு, மலை மேல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த லேடி வந்து இதை வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக ஒரு மீடியாவில் வந்து அவங்க வந்து கொடுக்கறத நம்மால் பார்க்க முடிகின்றது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இவர்கள் வந்து கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பல சர்க்கிளில் வந்து மேலே வந்து ஆள் இருக்காங்க. இது வந்து ஒரு சின்ன ஒரு 4 பேரோ 6 பேரோ செஞ்ச ஒரு விஷயம் கிடையாது. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு அங்கே 4 பேர் 6 பேர் இருந்திருக்காங்க. பின்னாடி வந்து அப்படியே தொடரும் அது. அது வந்து ஒரு பெரிய குரூப்பாக இருக்கும். அங்கே வந்து கமாண்டர்னு சொல்லுவாங்க, ஏரியா கமாண்டர்னு. அந்த ஏரியா கமாண்டர் ஒருத்தர் இருப்பான். அவனுக்கு கீழே வந்து சிறு சிறு குரூப் எக்கச்சக்கமாக இருக்கும். அவர்களுக்கு பின்னாடி வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல அவங்களோட கண்ட்ரோல் இருக்கும். அதுக்கு பின்னாடி வந்து ஐஎஸ்ஐ அவங்களோடது இருக்கும். அதுக்கூட சேர்த்து வந்து இராணுவம் இருக்கும், பாகிஸ்தான் இராணுவம் இருக்கும். அது வந்து ஒரு பெரிய செயின் ஆஃப் கமாண்டா வந்து போயிட்டு இருக்கும் அவங்களோடது. ஸோ அந்த அவங்களோடது என்னன்னா, இந்துக்களை அழிக்க வேண்டும், அவ்வளவுதான். இதை நம்ம இதை பார்க்குறப்ப, அதாவது நம்மளுடைய வரலாற்றை நம்ம வந்து திரும்பி பார்க்குறப்ப, இது எப்பயிலேருந்து தொடங்கியது அப்படின்னு 1980 அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். 84ல வந்து பாகிஸ்தான் இது பஞ்சாப்ல வந்து ஒரு 6 பேரை வந்து இந்துக்களை வந்து பஸ்ஸில் போகிறவங்கள செலக்ட் பண்ணி கில் பண்ணாங்க. 1988ல பஞ்சாப்ல தான் நடந்தது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1980ல வந்து ஸ்ரீநகர், ஜம்மு அண்ட் காஷ்மீர் அந்த சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா JKLF அப்படின்னு சொல்லிட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர் லிபரேஷன் வந்து ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ஹிஸ்புல் முஜாஹிதீன் 2 பேர் சேர்ந்து எங்களுக்கு இண்டிபெண்ட் நாடாக கொடு, அப்படி இல்லைன்னா எங்களை பாகிஸ்தானோட இணைக்க விடு அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போதான் 1990 நம்ம மறக்க முடியாது. ஒரு அப்ராக்சிமேட்லி 3 லட்சம் காஷ்மீர் இந்துக்கள் வந்து அந்த வேலையை விட்டு வெளியேறினார்கள். கிட்டத்தட்ட 300 பண்டிட்கள் வந்து அங்கே வந்து கொல்லப்பட்டார்கள், இந்துக்கள் வந்து கொல்லப்பட்டார்கள். அதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்ச அந்த ஹிஸ்டரி தான், வரலாறு தான். அதை தாண்டி வந்து 1990 வந்து நம்ம எக்ஸடஸ் ஆஃப் காஷ்மீர் பண்டிட்ஸ் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் 1998 வந்து நம்ம பார்த்தோம்னா பத்தான்கோட் மேஸ்கர் 29 இந்துக்கள் வந்து கொல்லப்பட்டார்கள். மிலிட்டன்ட் வந்து அதாவது வந்து refusing to convert into Islam, நான் இஸ்லாமிய மதத்திற்கு மாற விரும்பவில்லை அப்படின்னு உங்களை வந்து 29 பேரை வந்து 1998ல வந்து பரான்கோட் அப்படிங்கிற இடத்துல வந்து கொல்லப்பட்டார்கள். அப்புறம் வந்து 2003 நம்ம எல்லாருக்குமே தெரியும், நந்தி மார்க் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. 24 காஷ்மீர் பண்டித் வந்து கொல்லப்பட்டார்கள். அது மாதிரி நம்ம வந்து இதை பார்க்குறப்ப, நம்மளுடைய வரலாற்றை திரும்பி பார்க்குறப்ப கண்டினியூஸா இதோடைய வந்து தாக்கம் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கலாம். அது மாதிரி நம்ம இப்ப இருக்கிற பஹல்காமுக்கு முன்னாடி நம்ம போனோம்னா ரியாசி அட்டாக். ரியாசி அட்டாக்ல வந்து கிட்டத்தட்ட 41 பேர் இன்ஜூர் ஆனாங்க. 9 பேர் வந்து இறந்தார்கள். அது வந்து இந்து பில்கிரிமை வந்து பஸ்ஸை வந்து குறி வச்சு அவர்கள் வந்து செய்த விஷயம் நமக்கு வந்து தெரியும். அப்புறம் வந்து நந்தி மார்க்கோடது வந்து மார்ச் 23 2003 23 பேர் வந்து இறந்தார்கள். இது மாதிரி கண்டினியூஸா அது மாதிரி நம்ம பார்த்தோம்னா கிஸ்துவார் மேஸ்கரை பத்தி சொல்லலாம். நான் இராணுவத்தில் அந்த டோடாவுக்கு வந்து நான் போற சமயத்துல ஆகஸ்ட், நான் வந்து டிசம்பர் வந்து போனேன். அங்க ஆகஸ்ட் 2001ல வந்து கிஸ்துவார்ல வந்து 43 இந்துக்களை வந்து அவர்கள் வந்து குறி வச்சு ஒவ்வொருத்தரையா செலக்ட் பண்ணி வந்து கொலை பண்ணாங்க, ஷூட் பண்ணாங்க. அப்புறம் வந்து சம்பா மேஸ்கர் வந்து பார்க்கலாம். அப்புறம் வந்து சப்னாரி இடத்துல வந்து கொலைகள் வந்து நடந்தது. 26 பேர் இருந்தாங்க. இந்த சம்பா மேஸ்கர்ல வந்து 35 இந்துக்கள் வந்து கொல்லப்பட்டார்கள். இதெல்லாம் வந்து வரலாறு வந்து கூறுகின்றது. இப்படி நம்ம பார்த்துட்டு இருக்கிற சமயத்துல இந்துக்களை வந்து குறி வச்சு இவங்க வந்து ஹிஸ்டரியிலேருந்தே ஏதாவது வந்து 1980லேருந்தே இதுதான் நடந்துட்டு வருது. இது வந்து புதுசு கிடையாது. இதுல என்ன இப்போ ஒரு மாற்றம் அப்படின்னு சொன்னா, இதுவரை அவர்கள் யார் யாரை வந்து குறி வச்சார்கள்னா, இராணுவமும் துணை இராணுவம். அதுக்கு அடுத்து வந்து ஒரு கோவிலுக்கு போகக்கூடியவர்கள், அமர்நாத், அப்புறம் வந்து வைஷ்ணவ தேவி, அந்த கட்ரா அந்த சைடு வந்து இது பண்றது, வைஷ்ணவ தேவி கோயிலுக்கு போறவங்களை வந்து கில் பண்றது, அமர்நாத் போறவங்களை வந்து யாத்திரைகளை வந்து இது கில் பண்றது, இதுதான் அட்டாக் பண்றது, இதுதான் அவங்க வந்து மோடஸ் ஆப்பரண்டியா வச்சிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் பண்ணா அவர்களுடைய டூரிசம் வந்து எஃபெக்ட் ஆகாது. டூரிசம் வருவாங்க, அவங்க சேஃபா இருப்பாங்க, போயிடுவாங்க. ஒன்லி வந்து இந்துக்கள் கோயிலுக்கு வரக்கூடாது, paramilitary force and military force வந்து அவங்களுக்கு எதிராக இருக்கின்றது, அவர்களை கொல்ல வேண்டும்னு. இப்போ வந்து இறங்கி இருக்கிறது வந்து டூரிஸ்ட்டை வந்து குறி வச்சிருக்காங்க. அங்கதான் வந்து நெருப்புல வந்து அவங்க கை வச்சுட்டாங்க. இப்போ டூரிஸ்ட்டை வந்து கை வச்சதுனால டூரிஸ்ட் இப்போ வந்து யாரும் அங்கே வந்து போகிறதுக்கு வந்து பயப்படுவாங்க. இனிமேல் யாரும் அங்கே போக மாட்டாங்க. அப்போ அவர்களுடைய வயிற்றில் அடி விழுந்து விட்டது. அவருடைய வந்து வாழ்வு ஆதாரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து அடி விழுந்து விட்டது. வாழ்வாரம் வந்து அவங்களுக்கு வந்து சீர்குலைந்து விட்டது. இப்போ வந்து கண்ணீரும் கம்பளையுமாக நான் வந்து எல்லா இடத்துலையும் வந்து போஸ்டர் வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து இதை எதிர்க்கின்றோம் எதிர்க்கின்றோம் அப்படின்னு நிற்கிறாங்க. இதே இந்த காஷ்மீரி தான் நம்ம மறக்க முடியாது. ஆர்டிகல் 370 அப்ரிகேஷனுக்கு முன்பு இராணுவத்தையும் துணை இராணுவத்தையும் கல்லால் எடுத்து அடித்தவர்கள்.
ஸ்டோன் பெல்டிங் அதிகமா இருக்கு.
இதே ஆமா, ஸ்னோ ஆமா பிளேட்டிங் வந்து பண்ணவங்க. இதே இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய இதே இந்த இந்த மக்கள் தான் தீவிரவாதத்திற்கு எல்லா உதவிகளும் செய்தவர்கள். அவர் தங்க வைக்கிறதுலேருந்து ஆரம்பிச்சு, உணவுலேருந்து ஆரம்பிச்சு, அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் குடுத்தாங்க. வரையறை தாண்டி அவர்களுக்கு வந்து குடுத்தாங்க. தன்னோட குழந்தைகள வந்து அனுப்பிச்சு விடுறது பாகிஸ்தானுக்கு. அவன வந்து தீவிரவாதியாக்குவது. பல விஷயங்கள் பண்ணாங்க. பாதிக்கவும் பட்டார்கள். யார் வந்து தீவிரவாதி தன்னோட பையன அனுப்பக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ, அவங்க வீட்ல வந்து தீவிரவாதி அவங்க பையன தூக்கிட்டு போயிட்டான். அவங்க வீட்ல தங்கறது, அங்க இருக்கின்ற பெண்களை வந்து சீர்குலைக்க செய்வது, அவங்களுடைய உணவு வந்து சாப்பிடுறது, அவங்க ஒரு வாரம் 10 நாள் அவங்க வீட்ல தங்குறது. அப்புறம் போவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ராணுவத்திடம் வந்து அழுவாங்க. எங்க வீட்ல ஒரு வாரம் தங்கினாங்க. எங்க வீட்ல இருந்த பெண்கள் எல்லாம் அழிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்பம் ஒரு அழுகை அழுவாங்க வந்து. ஸோ அவங்க ஒன்ஸ் கிளம்பி போனதுக்கு அப்புறம் நாங்க வந்து சர்ச் அண்ட் கில் பண்ணுவோம், ட்ரை பண்ணுவோம். ஆனா அவங்க வந்து போனதுக்கு அப்புறம் அவங்கள பிடிக்கிறது வந்து கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ இது மாதிரி வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து மிகப்பெரிய பாதிப்பை வந்து சந்தித்திருக்கின்றார்கள். பலர் அந்த தீவிரவாதத்திற்கு வந்து உதவுபவர்களாக இருந்திருக்கின்றார்கள். நம்ம வரலாற்றை திரும்பி பார்க்கும்போது அங்க இருக்கிற பல அரசியல் அமைப்பு வந்து தீவிரவாதத்திற்கு உதவி இருப்பதை நம்மால் காண முடியும் அந்த விஷயத்த. ஸோ இது ஒரு பெரிய ஒரு சிக்கலான ஒரு விஷயமாக பாகிஸ்தானால் வளர்க்கப்பட்ட ஒரு தீவிரவாதமாக இருக்கின்றது. நமக்கு முன்னாடி லஷ்கர் தொய்பா தெரியலாம், நமக்கு முன்னாடி முஜாஹிதீன் தெரியலாம், நமக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய காஷ்மீர் தீவிரவாதிகள் நமக்கு வந்து தெரியலாம். ஆனா இவர்களை இயக்குவது யார் அப்படின்னா பாகிஸ்தானில் இருக்கின்ற இராணுவம், பாகிஸ்தானில் இருக்கின்ற ISI. So அவர்கள் தான் இதற்கு வந்து பொறுப்பு. இப்ப நம்ம களையேறி எடுக்கணும் அப்படின்னா முழுமையாக அவர்களுக்கு அடி கொடுக்கணும், ISIக்கு அடி கொடுக்கணும், பாகிஸ்தான் இராணுவத்திற்கு அடி கொடுக்கணும். இதுக்கு மேல அவர்கள் செய்யாத அளவுக்கு அவர்களை வந்து கொண்டு வரணும். அந்த முயற்சியில் தான் மிக ராஜதந்திரமாக மிகவும் ஒரு தலை சிறந்த ஒரு இரும்பு மனிதனாக நமது பாரத பிரதமர் வந்து ஸ்டெப் எடுத்துட்டு போறாருன்னு நம்ம வந்து சொல்லலாம். அது வந்து இந்து நீர் நதி நீரை வந்து தடுத்திருக்கிறது வந்து மிகப்பெரிய அடி அவர்களுக்கு. தடுக்கவும் அந்த இதுல வந்து நாங்க அபென்சில் வந்து கொண்டு வந்துட்டோம், இனிமே அதை வந்து ஃபாலோ பண்ண மாட்டோம் அப்படின்னது. உடனே அவங்க குழந்தைத்தனமா நாங்க சிம்லா பேக்டை வந்து நாங்க மதிக்க போறதில்ல அப்படின்னாங்க. அதுவும் நாங்க வந்து இது பண்ண மாட்டோம்னு. அது இந்தியாவுக்கு அட்வான்டேஜஸ். ஏன்னா சிம்லா பேக்ட்ல வந்து இந்தியா 13,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து நம்ம கேப்சர் பண்ணதை அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அதை அவங்க வந்து இது பண்ணிட்டாங்கன்னா நம்ம கேப்சர் பண்ணது நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி ஆகும். ரெண்டாவது வந்து அந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் வந்து, ஆமா, லைன் ஆஃப் கண்ட்ரோல் வந்து அவன் இருந்ததுன்னா நம்ம பிரீச் பண்றப்ப வந்து நம்ம சிம்லா பேக்டை வந்து பிரீச் பண்ற மாதிரி இருக்கும்.
விட்டு கொடுக்குறாங்க.
இப்ப சிம்லா பேக்ட் நீயே பிரீச் பண்ணிட்டேன்னா எனக்கு ஒன்றும் கிடையாது. அப்ப வந்து we can easily run through that line of control. So பல விஷயங்கள் வந்து இந்தியாவிற்கு வந்து அட்வான்டேஜஸ் அது வந்து போகக்கூடிய நிலையில் இருக்கின்றது.
Yes sir. சாதகமான முடிவு.
ஏன் சாதகமான முடிவு.
சோ இந்த மாதிரியான ஒரு முடிவுகள்னாலதான் அவங்க வந்து இவர்கிட்ட போய் சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. இவருடைய நடவடிக்கைகள் கடந்த 10 ஆண்டுகளை அவங்களை அச்சுறுத்தும் விதமாக இருந்திருக்கு. அப்படி எடுத்துக்கலாமா சார்?
இல்ல, இதை வந்து நீங்க அவர்கிட்ட போய் சொல்லு அப்படிங்கிறது விளம்பரம் தேடியிருக்காங்க. ஒரு வந்து சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர். அதாவது வந்து நாங்க இருக்கோம், அவரால் வந்து இப்ப உங்களுடைய மோடியால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற வந்து ஒரு ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபியர் வந்து மக்களுடைய மத்தியில் வந்து ஏற்படுத்த வேண்டும். தீவிரவாதிகளுடைய மோடஸ் ஆப்பரண்டி என்ன? அவர்கள் வந்து எதற்காக செய்கின்றார்கள்னு ஹிட் அண்ட் ரன்னு சொல்லுவோம். ஒரு இடத்தை தாக்கிவிட்டு ஓட வேண்டும். அந்த தாக்கினதுனால உள்ள தாக்கம், அந்த வந்து சைக்காலஜிக்கல் ஃபேக்டர், அதனுடைய பாதிப்பு மக்களிடம் நிலவ வேண்டும். அதான் அவங்களது. ஒரு ராணுவம் மாதிரி வந்து எதிர்த்து நின்னு வெற்றி பெறணும் அப்படின்லாம் கிடையாது அவங்களுக்கு. ஸோ அங்க வந்து ஒரு சைக்காலஜிக்கல் இம்பாக்ட்ட வந்து கொண்டு வரணும். அது ஏன் கொண்டு வரணும் கொண்டு பண்ணினாங்கன்னா, ஜெனரல் முனீர் அவருடைய வந்து அந்த காலம் வந்து முடிகின்றது. அவர் ரிட்டயர்ட் ஆகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. எக்ஸ்டென்ஷனுடைய டைம் வந்துருச்சு. ஸோ இந்த சமயத்தில் வந்து டூ நேஷன் தியரியை கொண்டு வந்தாரு. அவங்களுடைய மற்ற நாடுகளுடைய பிரஜைகளை வந்து, அதாவது வந்து அவங்களுடைய என்ஆர்ஐ, அது நான் பாகிஸ்தான் பீப்புள், அவங்களோட வந்து பீப்புளை அட்ரஸ் பண்றப்ப, சிவிலியன்ஸ் அட்ரஸ் பண்றப்ப, அவர் வந்து தன்னுடைய பெரிய ஆவேசமாக நாங்கள் வந்து டூ நேஷன் தியரி ப்ளஸ் வந்து எங்களுடைய நரம்பு கழுத்து தான் வந்து நம்மளுடைய காஷ்மீர் அப்படின்லாம் அவர் வந்து பேசியிருக்காரு. அவர் பேசினதுக்கு காரணம் என்னன்னா 2 காரணம். ஒண்ணு, இராணுவம் வந்து மக்களிடம் ஒரு நம்பிக்கையை இழந்து விட்டது. இராணுவத்தை வந்து மக்கள் விரும்பவில்லை. 2வது விஷயம் என்னன்னா, இவர் வந்து எக்ஸ்டென்ஷன் வாங்கணும். இதை வந்து எடுத்தோன்னே மறுபடியும் வந்து எக்ஸ்டென்ஷன் கிடைக்கலாம், நீடிக்கும். அவர் வந்து மறுபடியும் அவர் வந்து சீஃபா இருப்பார் அங்க. ஸோ அந்த பவரை விட்டு போகாம இருக்கிறதுக்குள்ள ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல இவர் வந்து மாதிரி எடுத்தார். அதை நம்ம ஊர்ல அழகா சொல்லுவாங்க, குட்டி குலைச்சி நாய் தலையில வச்சுதான் அப்படிம்பாங்க. அது மாதிரி இப்போ அவர் குலைச்சி இப்போ வந்து பாகிஸ்தான் தலையில இந்த பிரச்சனையை வச்சுட்டார். இது இப்போ வந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் வந்து எதிர்கொள்ள வேண்டிய மிகப்பெரிய ஒரு சங்கடத்தில் தள்ளிவிட்டு இருக்கார்.
சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் ரத்தமும் சதையுமாக களத்தில் நின்று நாங்கெல்லாம் இன்னைக்கு இங்க சந்தோஷமா இருக்கோம்னா அதுக்கெல்லாம் காரணம் உங்களை போல நிறைய ராணுவ வீரர்கள் தான். இது வார்த்தை கிடையாது, உண்மையாக உள்ளத்திலிருந்து வருவது. அந்த மாதிரி இருந்து களத்தை பார்த்து அங்க இருக்கிற பீப்புள் எப்படிப்பட்ட பீப்புள், இங்க ஏன் நடந்திருக்கு, அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணீங்க. இனிவரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி பேசலாம் சார். நன்றி, வணக்கம். இத்துணை நேரமும் எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு நன்றி சார். வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத். வந்தே மாதரம்.
Thank you sir.